ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம விளையாட போறது ஒரு எழுத்து இரண்டு சொற்கள் இங்க கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு சொற்களுக்கும் பொதுவான முதல் எழுத்து விடுபட்டு இருக்கு அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத ஐந்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம் சரியான எழுத்து பூ பூங்கா பூனாரை இரண்டாவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து ஓ ஓ நான் ஓ நாய் மூன்றாவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து கரடி கள்ளி நான்காவது கேள்விக்கான குறிப்பு சரியான எழுத்து நா நாகம் நாவல் இறுதி கேள்விக்கான குறிப்பு அந்த சரியான இரண்டு சொற்கள் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்போ உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு போட்டுக்கிறோங்க மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்